Hello guys, welcome back to my channel. இன்றைக்கி ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா ரதியும் அவங்க ஹஸ்பண்டையும் தான் காமிக்கிறாங்க. இந்த மாதிரி சொல்கிறாங்க, ரத்னம்னு ஒரு கேஸு ஆப்ரேஷன் பண்ணிகிட்டு இருந்தோம், அப்போ தான் வந்துட்டு அவங்களுக்கு திடீர்னு இந்த மாதிரி ஆயிடுச்சு. அப்போ வந்து 6 months report எதுவுமே காமிக்கவே இல்லை, அந்த மாதிரி ஹாஸ்பிட்டலில் தான் காமிக்க வேணாம்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு சொல்லிச்சு அப்படின்றாங்க. அந்த மாதிரி யார் சொல்வா அப்படிங்கும்போது MNM hospital அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவங்களோட எம்டியை வந்து யூடியூப்பில் வந்து பார்த்துட்ருக்காங்க. அப்படியே இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா ஓகே குழந்தைங்கள தூங்கிட்டாங்க அப்படின்னு கேட்குறாங்க. தூங்கிட்டாங்க அப்படிங்கும்போது சரி ஓகே நம்ம ஏதாவது ஃபிலிம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரின்னு ரெண்டு பேருமே ஃபிலிம் பார்த்துட்ருக்காங்க. இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா பார்ட்டிக்கு வந்துட்டு ஃபஸ்ட்டு நம்ம தேஜுவும் நவீனும் வந்துடுறாங்க. வந்துட்டு காலிங் பெல் அடிக்கிறாங்க. அப்போ வந்து ரீனா வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. ஓப்பன் பண்ணிட்டு தேஜு கேட்குறாங்க, நீ என்ன இந்த ட்ரெஸ்ஸில் இருக்க அப்படிங்கும்போது அதுக்கு ரீனா சொல்கிறாங்க, ஹவுஸ் பார்ட்டி தானே சொன்னீங்க, அதுக்கு இதுதான் கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படின்றாங்க. அதுக்கு தேஜு இருந்துட்டு ஹவுஸ் பார்ட்டியாக இருந்தாலும் ட்ரெஸ் கோடு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. மேலே கூட்டிகிட்டு போய் அவங்களுக்கு வந்து என்ன ட்ரெஸ்ஸு மேட்ச் ஆகும் அப்படின்னு சொல்லி போட்டு பார்த்துட்ருக்காங்க. அப்போ வந்து கேட்குறாங்க, நீ வந்து நல்லா வெல் செட்டில்டாக பிடிச்சிட்ட அப்படின்றாங்க. அதுக்கு ரீனா சொல்கிறாங்க, அவர் ஆர்கே சார் பையன்னு எனக்கு தெரியவே தெரியாது, நான் ஜஸ்ட்டு ஃப்ரெண்டாக தான் பழகினேன் அப்படின்றாங்க. அதுக்கு தேஜு சொல்கிறாங்க, இருந்தாலும் நல்ல புளியங்கொம்பாக தான் நீ பிடிச்சிருக்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரின்னு ட்ரெஸ் பண்ணிவிட்டு வெளியே வராங்க. வெளியே வந்து பார்த்தா கரெக்டாக நம்ம அர்ஜுனும் சீனியர் அனிதா சீனியரும் வராங்க. இதை பார்த்ததுமே வந்துட்டு தேஜு நினைக்கிறாங்க, பேசாமல் இல்லை நான் ட்ரெஸ் பண்ணாமே விட்டுருந்துருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு அர்ஜுனும் அனிதா சீனியரும் வரது வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ரீனாக்கு தெரியாது. அதனால் ஷாக் ஆகி பார்க்குறாங்க. அப்போ வந்துட்டு ரீனா சொல்கிறாங்க, சரி நான் கிச்சனில் போயிட்டு ஸ்நாக்ஸ் ஏதாவது எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அதை பார்த்துட்டு அர்ஜுனும் கீழே கிச்சனுக்கு போயிடுறாங்க. போயிட்டு இந்த மாதிரி சாரி நான் சொல்லணுன்னு தான் நினச்சேன் அப்படின்றாங்க. இங்கே இருக்கவங்க எல்லாத்துக்குமே உன்னை தெரியும், ஆனால் எனக்கு மட்டும்தான் உன்னை பற்றி எதுவுமே தெரியாது, அப்போ நீ வந்து என்னை ஏமாற்றிட்டேல அப்படின்றாங்க. அதுக்கு அர்ஜுன் வந்துட்டு அப்படிலாம் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சரி விடுங்க, எதாக இருந்தாலும் பார்ட்டி முடிஞ்சதுக்கப்புறம் பேசிக்கலாம் அப்படின்றாங்க. அப்புறம் அர்ஜுன் சொல்கிறாங்க, எனக்கு வந்து உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு அதனால தான் அப்படின்றாங்க. அதுக்கு ரீனா கேட்குறாங்க, ஏன் அப்படின்னு கேட்குறாங்க. ரீசன்லாம் எனக்கு தெரியாது, ஆனால் எனக்கு வந்து உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்றாங்க. அதுக்கு ரீனா சொல்கிறாங்க, நீங்கள் உங்களை வந்து எனக்கு முன்ன பின்ன எதுவுமே தெரியாது, நான் இப்போ பதில் சொல்ல முடியாது, அதனால நான் பார்ட்டி மூடிட்டும் நம்ம விஷயத்தை நம்ம பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிச்சிடுறாங்க. அதோடு இந்த சீன் முடியுது. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம குணாவும் ராக்கியும் வராங்க. அப்போ நவீன் போய் கதவை திறந்து விடுறாங்க. கதவை திறந்து விட்டு அவங்க ரெண்டு பேருமே மாடிக்கு போக போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஹவுஸ் ஓனர் வந்து பார்த்துட்றாரு. ஹவுஸ் ஓனர் பார்த்துட்டு, நீ வந்துட்டு அன்னைக்கு ரீனா கூட வந்த பையன் தானே, ராக்கி தானே, இங்கே என்ன பண்ணுறீங்க, நீ வந்து அவனோட பாய் ஃப்ரெண்டா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு ராக்கி வந்துட்டு அதெல்லாம் இல்லை, நாங்கள் சின்னதாக ஒரு பார்ட்டி வச்சுருக்கோம் அதுதான் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியா, எனக்கு எதுவும் தெரியாதே அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் மேலே போய் பார்த்தீங்க அப்படின்னா ஹவுஸ் ஓனரும் வந்துட்டு பார்ட்டியில் வந்து கலந்துக்கிறாரு. பார்ட்டியில் வந்துட்டு எல்லாம் ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ குணா தான் வந்துட்டு சொல்கிறாப்புல, இந்த மாதிரி நீ போய் ரீனா கிட்ட அப்ரோச் பண்ணு, அதுக்கானவே செட்டப் பண்ண மாதிரி இருக்குது இந்த வீடு, நீ போய் பேசு அப்படின்றாங்க. அதுக்கு ராக்கி இருந்துட்டு என்ன பேசுறதுன்னு எனக்கு தெரியல அப்படின்றாங்க. எதாக இருந்தாலும் போய் பேசு அப்படின்றாரு. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஹவுஸ் ஓனர் வந்துடுறாரு. ஹவுஸ் ஓனர் வந்துட்டு அவருக்காக இருக்கிற கஷ்டமெல்லாம் புலம்பிகிட்டு இருக்காரு. அப்போ வந்து பார்ட்டி எல்லாருமே ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ரதி ஹஸ்பண்டு அவர் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஏதோ சவுண்டு கேட்குதே அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்து பார்க்குறாங்க. பார்த்தா இவங்களாம் பார்ட்டி பண்ணிகிட்டு இருக்கவும் அவர் வந்து ஜாயின் பண்ணிக்கிறாரு. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா ரதியும் ஹவுஸ் ஓனரும் எங்கடா ஆளை காணோம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு தேடிட்டு வராங்க. தேடிட்டு வந்ததுமே பார்த்தீங்க அப்படின்னா ரதிக்கு பார்த்ததுமே ஷாக்கு, இங்கே என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. பார்ட்டி என்ஜாய் பண்ணிட்டு இருந்தவங்களாம் பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே ஸ்டாப் பண்ணிடுறாங்க. இதோட இந்த எபிசோட் முடியுது. மீண்டும் நாளை ஒரு எபிசோடில் பார்க்கலாம். அது வரைக்கும் tata, bye guys, thank you.